isaivani மீது சட்டப்படியான நடவடிக்கை தேவையில்லை. இது போன்ற தவறான விஷயங்கள் பார்ப்பனர்கள் ஆரியர்களுடைய வருகைக்கு பின்பு இந்த மாதிரியான தவறான gana isaivani அவர்கள் ஒரு நல்ல ஒரு புரட்சிகரமான பாடகர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெண்களை ஏன் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என்று யார் சொன்னா அப்படின்னா, இந்த அந்த ரத்த வாடைகளுக்கு மிருகங்களால் அவங்களுக்காக அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். மிருகங்களால இசைவாணியை பாதுகாக்க வேண்டிய நிலைப்பாடுகள் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய ஐயப்பன் போல வந்து காமுட்டா அங்க படித்தவர்கள் இருந்து கலெக்டர்.
Universal Star Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிதும் சர்ச்சையை கிளப்பிய gana isaivani அவர்களை பற்றி பேசுவதற்கு வள்ளலார் அறக்கட்டளை நிறுவனர் திரு சக்தி ஹரிஹரன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பெரிய சர்ச்சையை கிளப்பிக்கிட்டு இருக்க gana isaivani அவங்க வந்து ஐயப்பன் பாடல வந்து தவறுதலா பாடிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து நிறைய போராட்டங்கள் கண்டனங்கள் எழுந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா?
இல்லை, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல, நிறைய மாநிலங்கள்ல வந்து இருந்து சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இந்த கார்த்திகை மாதம் பிறந்தாலே மாலை அணிந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. இது இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல என்ன அப்படின்னா, gana isaivani அவர்கள் ஒரு நல்ல ஒரு புரட்சிகரமான பாடகர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பெண்ணிய சுதந்திரம் சம்பந்தமாக அவர்கள் வந்து விழிப்புணர்வு பாடல்கள் நிறைய பாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். அதே நேரத்துல ஒரு மக்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கிற விதமாக இன்றைக்கு ஐயப்ப சுவாமியினுடைய பா ஐயப்ப சுவாமியை வந்து ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரி ஒரு பாட்டு பாடியிருக்கிறாங்க. அதாவது இசைவாணி அவர்கள் பெரியாருடைய சித்தாந்தத்தின்படி சொல்வதாக இருந்தால் எந்த தெய்வங்கத்தையும் இழிவுபடுத்தி பாடக்கூடாதுன்றது நம்மளுடைய ஒரு விவாதமா நம்ம பார்க்கிறோம்.
ஆம்,
அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து இயேசுநாதரை வந்து புகழ்ந்து பாடியும் ஐயப்ப சுவாமி வந்து ஏதோ தனிப்பட்ட முறையில தீட்டு பார்த்ததாகவும் தீட்டுன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. முதல்ல வந்து இது இசைவாணிக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பெரியார் சித்தாந்தத்தை பேசக்கூடிய நம்முடைய நண்பர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, இசைவாணி பாடினது தவறு கிடையாது. ஆனா அவங்க சொன்ன வார்த்தைகள்ன்றது ஒரு மிகப்பெரிய மனம் புண்படக்கூடிய வார்த்தையை வந்து அவங்க பயன் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இன்னொன்று, தீட்டுன்ற வார்த்தை வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. மற்ற ஆமா, தீட்டுன்ற வார்த்தை அப்படின்றது மற்ற இடங்கள்ல வந்து சாதிய மதவாத பிளவுவாதங்கள் இருக்கலாம்.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் பயன்படுத்துறோம்.
ஆனா தமிழ்நாட்டுலதான் அந்த தீட்டு, பெண்களை வந்து தீட்டுன்ற பேர்ல ஒதுக்கி வைக்கிறது, இது பார்ப்பனர்கள் ஆரியர்களுடைய வருகைக்கு பின்பு இந்த மாதிரியான தவறான சம்பிரதாயங்கள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனா ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய அவர் வந்து ஒரு மனிதனாக வாழ்ந்து மகானாக இன்றைக்கு எல்லோருடைய மனதிலும் குடியிருக்கக்கூடியவர். குறிப்பா இயேசுநாதரை விட இன்றைக்கு இயேசுநாதர் ஒரு மதம் மத மதத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அங்கமாக விளங்கி வருகிறார். அதன் பேர்ல நிறைய மக்கள் அந்த சமூகத்திற்கென்று கிறிஸ்தவ சமூகமே என்று உருவாகியிருக்கிறது. அதன்படி இன்னைக்கு ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகானும் அப்படித்தான் இந்த மண்ணில் வாழ்ந்து நல்ல விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கிறார். அவர் ஒருபோதும் பெண்களை வந்து இழிவா பார்க்கிறதோ, இந்த பார்ப்பனர்கள் மாதிரி தீட்டுன்ற பெயரை வைத்து ஒதுக்கி வைப்பதோ இந்த வேலையெல்லாம் அவர் செய்யவே கிடையாது. அதை முதல்ல வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. பெண்களை வந்து வரக்கூடாதுன்னு எந்த எந்த இதுலையும் சொல்லலை. எந்த ஒரு புராணங்கள்லையுமே எந்த ஒரு புத்தகத்திலையுமே ஐயப்பன் வந்து நேரடியா வந்து சொல்லவே கிடையாது. பெண்களை ஏன் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என்று யார் சொன்னா அப்படின்னா, இந்த இந்த ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வந்த முன்னாடி பயணித்த ஐயப்பன் மீது பற்று கொண்ட பக்திமார்கள் சொன்னார்கள். அவங்க ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஐயப்பன் கோவிலுக்கு பெண்கள் போறாங்களா இல்லையா? நீங்க பாத்திருக்கீங்களா இல்லையா?
போறாங்க,
பத்து வயதுல இருந்து, அதாவது பிறந்த குழந்தையிலிருந்து பத்து வயது பத்து வயது பன்னெண்டு வயது வரையும் குழந்தைகள் போறாங்க. அதே மாதிரி மாதவிடாய் காலம் பீரியட்ஸ் நின்றவங்க போறாங்க, வயதானவங்க போறாங்க.
வயதானவர்களும் போறாங்க.
காரணம் ஏன் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தீட்டு பார்த்து அந்த அந்த அது மாதிரியான சடங்கு சம்பிரதாயங்களை மையப்படுத்தி ஐயப்பன் வந்து சொல்லல. ஐயப்பன் வந்து எந்த விஷயத்தையும் சொல்லல. ஆனா முன்னாடி சொன்ன முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப வந்து பம்பை என்று சொல்லக்கூடிய பகுதி அங்க இருக்கு.
ஆமா.
சபரிமலையில இருந்து பம்பையில இருந்து நடப்பாங்க. அது சிறுவழி பாதையாகவும் எரிமேலிருந்து நடக்கிறது பெருமொழி பாதையாகவும் பார்க்கப்படுகிறது. அந்த காலத்துல பம்பை வரையும் சாலை வசதி கிடையாது. இன்னைக்கு இங்க போக்குவரத்து வசதிகளை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. அந்த காலத்துல எரிமேலி வெளியா போகும்போது கிட்டத்தட்ட ஐந்து மலைகளை கடந்து போகணும். ஐந்து மலைகளும் சாதாரண மலைகள் கிடையாது, ரொம்ப உயரமான மலை.
ம்.
அது மட்டும் இல்லாம நிறைய கொடிய மிருகங்கள் இருக்கக்கூடிய பகுதி.
ஆ.
அது மட்டும் இல்லாம எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே கிடையாது. மலை மேல ஏறிட்டோம்னா தண்ணி கூட கிடைக்காது. அந்த இடங்கள்லாம் நான் இருபது ஆண்டுகளுக்கு மேல பயணம் பண்ணியிருக்கிறோம். அங்க வந்து சுவாசிக்கிறது கூட ரொம்ப சிரமமான சூழல்கள் ஏற்படும்.
ம்.
அப்படி இருக்கிறதுனால அங்கே பயணம் செய்த முன்னோர்கள் இங்கே வந்து பெண்கள் வருவது சாத்தியமல்ல, இந்த பாதையில நடந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு மூச்சு திணறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
இன்னொன்னு, பெண்கள் வந்து இரு பத்து வயதுக்கு மேல ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, பத்து வயதுல இருந்து அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயது வரை அவங்க மாதவிடாய் ஆகக்கூடிய காலங்கள்.
ஆமா.
அந்த காலங்கள்ல அவங்க வந்து உடம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நடந்தாங்கன்னா உடல் உபாதைகள் ஏற்படும். பீரியட்ஸ் சைடுல மலைப்பகுதியில காட்டு வழியில நடந்து போனாங்கன்னா அந்த ரத்த வாடைகளுக்கு மிருகங்களால் அவங்களுக்காக அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். மிருகங்களால தாக்கப்பட்டு உயிர் உயிர் போகக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அப்படின்றதுக்காகவும் மேல வந்து பொதுவாகவே வந்து பெண்களுக்கு வந்து சுவாசத்தன்மை கம்மி.
ஆ.
ரொம்ப மலை உச்சியில போயிட்டாங்கன்னா காற்று வந்து ஆக்சிஜனுடைய தன்மை குறையும் போது அவங்க மூச்சு விடுவதற்கு நிறைய சிரமங்கள் ஏற்படும். மாதவிடாய் ஆகாம இங்க இருந்து நார்மலான பர்சனா இருந்து போனாங்கனாலுமே மலையில அவங்க ஏறும்போது உடம்பு வந்து ஹீட் ஆகி உடம்பு பொதுவாகவே பெண்களுடைய உடம்பு அதிகமா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல ஹீட் ஆகிட்டாலுமே பீரியட்ஸ் ஆயிடுவாங்க.
ஆ.
அப்படி பீரியட்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு நிறைய துன்பங்கள் துயரங்களை அவங்க அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர, ஐயப்பன் வந்து வந்தா போய் பார்த்தா தீட்டு பற்றுவோம், ஐயப்பனுடைய ஆச்சாரம் குலைஞ்சிரும் அப்படின்ற எண்ணங்கள் எதுவுமே கிடையாது.
பெண்களோட நலன் கருதி தான் அவங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
பெண்களுடைய நலன் கருதி தான் வந்து முன்னோர்கள் சொன்னாங்களே தவிர ஐயப்பன் ஒருபோதும் தீட்டு பார்க்கக்கூடிய நிலையில் இல்லை. அவர் நல்ல விஷயங்களை இந்த மண்ணிற்கு விதைத்து சென்றிருக்கிறார். அதை முதல்ல முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த நம்ம isaivani அவர்கள் பாடியதெல்லாம் தவறில்லை. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல அடக்குமுறைகள் இருக்கு. கிறிஸ்தவ ஆலயங்கள்ல பெண்கள் போய் உள்ள போய் பாதிரியார் ஆக முடியாத சூழல்கள் இருக்கு. இன்னைக்கு இஸ்லாத்துல நிறைய நிறைய நடைமுறைகள் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம பேசிட முடியாது. இப்ப இன்னைக்கு அந்த அம்மா வந்து ஒரு தீட்டு பாவம், நீ பாக்குற தீட்டை நான் உடைச்சு மென்னேறுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயப்பன் எப்ப தீட்டு பார்த்தாரு? பெண்களை வந்து மதிக்கக்கூடியவர், பெண்களை வந்து காம பொருளா பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு போனவர். அதனாலதான் மனிதன் வந்து ஒரு கட்டுப்பாடா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான குளிர்காலங்கள்ல அவன் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அவன் அதை அப்புறம் ரொட்டீனா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடான்.
ஆமா,
ஒரு நம்ம வாக்கிங் போறோம், பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு நாற்பத்தெட்டு நாள் அதை கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் தன்னாலேயே நம்மளுடைய மனமும் உடலும் பக்குவம் அடைந்து விடுகிறது. அந்த
இருபத்தி ஒரு நாள் இருந்தாவே அந்த பழக்கப்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு.
ஆமா, இப்ப இப்ப வந்து யாரும் முழுமையாலாம் அந்த ஒரு மண்டலம்ன்றது நாற்பத்தெட்டு நாட்கள், நாற்பத்தோரு நாட்கள் சொல்லுவாங்க, நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஒரு மண்டலங்கள் யாருமே இருக்கிறது கிடையாது. அது ஏதோ அது சுற்றுலாத்தலம் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. இன்னொன்னு, சபரிமலைக்கு எல்லா பெண்களுமே போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு தெரியுது, அது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி ஆவ ஆவணி மாதங்கள்ல ஓணம் பண்டிகை காலங்கள்ல பெண்கள்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான், அதனால பாதிப்புகள் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த நடைமுறை நிறுத்தப்பட்டதே தவிர பெண்கள் போகாமல் இல்லை. உண்மையை சொல்றேன் நான், இது வரலாற்று உண்மை. ஐயப்பன் கோயிலுக்கு வரக்கூடாது, நீங்க வந்தா தீட்டு, உங்கள் நீங்க வந்து என்னை பார்த்தீங்கன்னா என்னுடைய பிரம்மச்சரிய விரதம் கலைஞ்சிரும்னா ஐயப்பன் ஒருபோதும் சொன்னதில்லை. தயவு கூர்ந்து அப்படி ஒரு நல்ல மனிதரை சொல்லும் போது நம்ம ஏற்கக்கூடாது. தந்தை பெரியாரை பத்தி யாராவது தவறா சொன்னாங்கன்னா நம்ம ஏற்க போறது கிடையாது, சரிங்களா? அதே மாதிரிதான் ஒரு நல்ல மனிதர்கள் இந்த மண்ணிலே விதைத்து சென்ற நல்ல கொள்கைகளை பின்பற்ற வேண்டுமே தவிர அவரை தவறுதலாக தேவையில்லாத விஷயங்களை சொல்லி பிரச்சனைகளை உருவாக்குவதை நாம் கண்டிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
அடுத்ததா நம்ம இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அறநிலைத்துறை அமைச்சருக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் இங்கிருந்து போயிருக்கு. அது என்னன்னா, அந்த மாதிரி பாடல், அதாவது நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு நம்மளுடைய இது ஒரு பெரிய பிரச்சனையை ஆக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது வந்து என்ன அப்படின்னா, ஒரு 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 குறிப்பிட்ட மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையின் பேர்ல இருக்கக்கூடிய ஒரு பக்தி பக்தியை வந்து இழிவுபடுத்துகின்ற விதமா ஒரு பாடல் பாடியிருக்கிறாங்க. அவங்க இப்ப இயேசுநாதரை பத்தி பாடலை அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா ஒரு ஒரு தரப்பு மக்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கிற விதமாகவும் ஒரு தரப்பு மக்களுடைய நம்பிக்கையை புகழ்ந்து பேசுவது எந்த விதத்துல நியாயம் என்பதை சொல்ல வேண்டும். இன்னைக்கு நிறைய அரசியல் தலைவர்கள், ஆஹ் திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு நிறைய பேசுறாங்க. இந்த மாதிரி வந்து இசைவாணி பேசுறத வந்து என்ன பேசுறீங்க, என்ன என்ன தவறு இருக்கு, ஏன் உங்களுக்கு இவ்வளவு கொந்தளிப்பு, சங்கிகளுக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப நான் ஒரு ஒரு வள்ளலார் வழியில நான் போய்கிட்டு இருக்கேன். வள்ளல் பெருமான் எப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போனாரோ அதே மாதிரி அந்த பகுதியில ஐயப்பன் வந்து சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஐயப்பன் ஒரு நல்ல மனிதர், நல்ல மகானா வாழ்ந்துட்டு போனவர்ன்றதான் நம்ம மையப்படுத்துறமே தவிர யாரையும் வந்து தாழ்த்தி பேச வேண்டிய க நிலையை வந்து இங்க உருவாக்கக்கூடாது. அவங்க மேல நம்ம நடவடிக்கை, கட்சிராஜா கூட சொல்லியிருக்காரு கைது செய்யணும்னு. இசைவாணி மீது சட்டப்படியான நடவடிக்கை தேவையில்லை. இது போன்ற தவறான விஷயங்கள், தவறான புரிதலை வைத்துக் கொண்டு தவறான விஷயங்களை பரப்ப வேண்டாம். ஐயப்பன் வந்து ஒரு நல்ல மகான், நல்ல மனிதர், நல்ல விஷயங்களை இந்த மக்களுக்கு சொல்லி சென்றிருக்கிறார். அங்க போறவங்க யாரும் முட்டா பயல்கள் கிடையாது. ஐயப்பன் கோயில் போறவங்க வந்து காமுட்டா பயல். அங்க படித்தவர்கள்ல இருந்து கலெக்டர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் போறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஜேசுதாசுடைய பாடல் பாடிதான் அங்க நடை திறக்கப்படுகிறது. அங்க வந்து மதங்களுக்கே வேலை கிடையாது.
ஆமா,
அங்க மத ரீதியான பிரச்சனைகள் இருந்திருந்தாதான் ஜேசுதாஸ் பாடக்கூடிய ஹரிவாசன பாடல் வந்து அங்க பாடல் ஒழிச்சிருக்கிறார்.
ஜேசுதாஸ் அவர் ஒரு கிறிஸ்துவர்.
அவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர். அவர் மாலை போட்டு வந்திருக்கிறார். அவர் மாலை போட்டு போனதுனால கிறிஸ்துவ மதத்திலிருந்து அவரை நீக்கினாங்களே தவிர இந்து மத இந்து மதத்துல இந்து மத முறைப்படி அங்க எதுவுமே நடக்கிறது இல்லை. ஆனா ஐயப்பன் கோவிலுக்கு போறதுனால இந்து மதத்துல வந்து அவரை வந்து ஒரு கிறிஸ்துவரா இருக்காரு வரக்கூடாதுன்னு தடுக்க கிடையாது. கிறிஸ்துவரா இருந்தாலும் அவங்க இருக்கக்கூடிய முறை, ஐயா கோவிலுக்குள்ள போகும்போது சட்டையை கழட்டிட்டு போகணும். அதே மாதிரி அந்த கோவிலுக்கு போகும்போது படிகள், அந்த படிகள் வந்து நிறைய ஒரு ஐதீகங்கள் படி செஞ்சிருக்கிறாங்க. அந்த படியில ஏறுறதுக்கு இரு முடியோடு இருந்தா யார் வேணாலும் ஏறலாம். பெண்கள் ஏறலாம், குழந்தைங்க ஏறலாம், வயதானவங்க ஏறலாம், வயது முதிர்ந்தவர் ஏறலாம், ஊனமுற்றவர்கள் ஏறலாம், எல்லாருமே போகலாம்.
இது எப்படி நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்காம இருந்தா தொடரதானே செய்யும். இது வந்து இப்ப நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, தமிழ்நாட்டுல வந்து நிறைய இடத்துல வந்து ஆஹ் கண்டனங்களும் ஆர்ப்பாட்டங்களும் அதிகமாயிட்டே இருக்குது. இதுக்கான ஒரு கண்ட்ரோல் அப்படின்னா சட்டப்படி ஏதாவது நடவடிக்கை எடுத்தாதானே அதுக்கான ஒரு முடிவு கிடைக்கும்.
இல்ல, அதாவது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேணாம்னு சொல்லல. இதை வந்து இந்து அமைப்புகள் வந்து கையில தூக்கிக்கிட்டு பேசும்போது அது அதை இசைவாணியை பாதுகாக்க வேண்டிய நிலைப்பாடுலையும் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய இந்து அமைப்புகள்லாம் வந்து இசைவாணியை பேசுற அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒழுக்கமா நடந்துக்கிறது கிடையாது. இன்னைக்கு ஐயப்பன் கோயிலை சீர்குலைச்சதுக்கான காரணமே ஐயப்ப சேவா சங்கத்தின் பேர்ல கரசேவர்கள் மாதிரி இந்து இந்து அமைப்புகள் உள்ள போனதுதான் அதனுடைய பெரிய இன்னைக்கு தீட்டுன்ற வார்த்தையை இசைவாணி பயன்படுத்திக்கான காரணங்கள்லாம் இருக்கு. அதனால அதை அவங்க மேல வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறத விட அவங்க அதற்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கேட்டாங்கன்னா கூட அது ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து ஒரு ஆறுதலா இருக்கும். அதே நேரத்துல இது போன்ற மதத்தை புண்படுத்தக்கூடிய வகையில, அடுத்தவர்களுடைய தெய்வ நம்பிக்கையை சீர்குலைக்கக்கூடிய வகையில பாடக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஒரு அறிவிப்பை வெளியிடணும். இசைவாணிக்கு வந்து அதற்கான ஒரு அவங்க மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும். இதுவே வந்து எங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்குமே தவிர அவங்கள சிறையில் அடைக்கிறதா எங்களுடைய நோக்கம் கிடையாது. அவங்க ஒரு பெண்ணா இருக்கிறாங்க, அவங்க பெண்ணியத்தை வந்து நாங்கள் மதிக்கிறோம். அதே நேரத்துல உண்மையினுடைய தன்மை அறிந்து அவர்களுடைய பாடல் இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதை இயேசுநாதரை புகழ்ந்து பாடிட்டு அதுக்காக இயேசுநாதரை புகழ்ந்து பாடக்கூடாதுன்னு சொல்லலை. எந்த தெய்வத்தையும் இகழ்ந்து இழிவா பாட வேணான்றத எங்களுடைய கருத்து. இசைவாணி அவர்கள் அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற ஆன்மீகவாதிகளுடைய கோரிக்கை. இன்னொன்னு, உண்மையான வரலாறு தெரிந்து கொண்டு அவர்களுக்கு வந்து நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணும். ஏதோ முற்போக்கு சிந்தனை இருக்குன்னு சொல்லி என்னத்தையாவது ஒன்று பேசிடக்கூடாது. ஐயப்பன் வந்து ஒருபோதும் தவறான விஷயங்களை சொன்னதில்லை. ஐயப்பன் கோவிலுக்கு பெண்கள் தாராளமாக வரலாம். அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய தன்மை எல்லோருக்கும் தெரியும். அந்த காட்டு வழி பயணத்தை நீங்கள் நிச்சயமாக கடந்து சென்று ஐயப்பனை பக்தியோடு தரிசனம் செய்ய விரும்பினால் இன்றைக்கும் சபரிமலைக்கு எல்லா பெண்களும் வரலாம் என்பது என்னுடைய கருத்து.
முடிவா வந்து பெண்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு செல்லலாம், எந்த தடையும் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்திருக்கீங்க. இது மக்களுடைய கருத்து என்னன்றதை பார்ப்போம். நன்றி.
நன்றி.